இது இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது மாத்தூர் தொட்டிப்பாலம். ஆசியாவிலேயே மிக நீளமான உயரமான தொட்டிப்பாலம் என்று அழைக்கப்படுகின்ற மிக உயரமான தொட்டிப்பாலம். கீழே உங்களுக்கு தருகின்றேன். தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கேயும் பக்கத்திலேயும் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றின் ஒரு பக்கத்திலே நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம், மறு பக்கம் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. கீழேயும் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இது மாத்தூர் தொட்டிப்பாலம் என்று அழைக்கப்படுகிறது. Kanniyakumari மாவட்டத்தில் மிக சிறப்பான சிறப்புகளில் ஒன்று இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் என்பது. மிக உயரமான தொட்டிப்பாலம். இதை எப்படி கட்டினார்கள் என்பது வியப்புக்குரியது. மிக உயரத்தில் நடந்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி இது மாத்தூர் தொட்டிப்பாலம். இன்று பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி இதோ மதிய நேரத்திலே இங்கே நடந்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த காட்சிகளை பாருங்கள். அங்கே இந்த ஊரின் காட்சிகளை தருகிறேன். இதோ அழகாக அழகாக இருக்கின்ற இந்த காட்சிகள். கீழே ஆறு, கீழேயும் ஆறு, இங்கே தொட்டி பாலத்திலும் மேலேயும் ஆறு. இங்கே கீழே பாருங்கள், கீழே மக்கள் அங்கங்கே குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குதித்து குதித்து குளிக்கிறார்கள், குதித்து குதித்து குளிக்கிறதை அங்கே பார்க்கலாம். கீழே
இது யாரு பார்த்துட்டு இருக்கா?
இதோ பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இது மாத்தூர் தொட்டிப்பாலம் என்று அழைக்கப்படுகிற Kanniyakumari மாவட்டத்தில் உள்ள மிகச் சிறப்பான தொட்டிப்பாலம் இது. இதோ சைடிலே ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே ஆட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொண்டிருக்கின்றோம். போகலாம், முன்னாடி போகலாம், முன்னாடி போகலாம். வரிசையா போகலாம், வரிசையா போகலாம். வீடியோ போய் கொண்டிருக்கிறது. இதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது மாத்தூர் தொட்டிப்பாலம். இந்த காட்சியை இங்கே மேலிருந்து காட்டுகிறேன். ஊரினுடைய வனப்புகளை, அழகின் தோற்றத்தை, அழகழகான பசுமையான இந்த தோற்றத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மலை சூழ மகிழ்ச்சியான அருமையான ஒரு இடம் இது மாத்தூர் தொட்டிப்பாலம். மாத்தூர் தொட்டிப்பாலம் என்று அழைக்கப்படுகின்ற ஆசியாவிலேயே மிக உயரமான தொட்டிப்பாலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தொட்டிப்பாலத்தில் முன்னாடி போட்டு இது சைடு ஒரு பக்கத்தில் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கத்தில் ஆட்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடிக்காங்க போங்க.
இதோ இந்த சிறப்பான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இப்படிப்பட்ட செயற்கைக்கு அரிய செய்ய முடியாத அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை எல்லாம் சிலர் செய்வதற்கு தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள், அதாவது முயன்றிருக்கிறார்கள், முயன்றதை செய்து முடித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான காட்சிகளை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முன்னாடி போட்டோம்.
Wait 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 wait, வேகமா வேகமா. இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த காட்சிகள் பின்பதாக அநேகர் வந்து கொண்டிருக்கிறார்கள். வரிசையாக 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 வந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஒரு புறம் ஆறு, மறுபுறத்தில் நடைபாதை. நடைபாதையில் மக்கள் நடப்பதற்கு அருமையான இந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்தின் அழகை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ இந்த காட்சிகளை பாருங்கள். இதனூடாக நாம் என்ன கற்றுக்கொள்வது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏதோ இப்படிப்பட்ட காரியங்கள் நாட்டிற்கு சில நன்மையான காரியங்களை செய்வதற்கு பலர் தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள், தியாகம் பண்ணியிருக்கிறார்கள். கிறிஸ்தவத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டால் அவர்கள் தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த பணிகளுக்கெல்லாம் தாங்கள் செய்வதற்கு தங்களை அர்ப்பணித்தார்கள். ஒருவரின் அர்ப்பணிப்பின் அளவு எப்படியோ அப்படியே அவரின் ஆற்றலின் அளவும் இருக்கும் என்று வில்லியம் பூத் என்பவர் ரட்சணிய சேனையின் ஸ்தாபகர் அவர் சொன்னது, ஒருவரின் அர்ப்பணிப்பு எப்படியோ அப்படியே அவரின் ஆற்றலின் அளவும் இருக்கும். சோ இங்கே அர்ப்பணிக்கப்பட்டவருடைய ஆற்றலின் அளவுகளை நாம் பார்க்கின்றோம். மிக நேர்த்தியாக கட்டப்பட்டது. இந்த நேரத்திலே நாமும் நம்முடைய அர்ப்பணிப்பிலே என்ன நடக்கிறது, நம்முடைய அர்ப்பணிப்பின் மூலமாக நாம் என்ன செய்கிறோம் என்பது முக்கியம். நாம் கிறிஸ்துவுக்குள் என்ன அர்ப்பணித்திருக்கோம், எப்படி நம்மை அர்ப்பணிக்கின்றோமோ ஆண்டவர் நம்மை அப்படி பயன்படுத்த முடியும். எனவே நீங்களும் மிகப்பெரிய செயல்களை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காட்சியின் மூலமாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். வில்லியம் கேரினுடைய மிகப்பெரிய பொன்மொழி ஒன்று, கிறிஸ்துவுக்குள் ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய், ஆண்டவரிடமிருந்து அரிய காரியங்களை எதிர்பார். அதாவது அரிய காரியங்களை நீ சாதிக்கப்பார், அதே போல அரிய காரியங்களை எதிர்பார். எதிர்பார்க்க வேண்டும், சாதிக்க வேண்டும். அதாவது ஆண்டவர் என்னை கொண்டு இந்த காரியத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடம் உங்களை அர்ப்பணிக்கும் போது உங்கள் மூலமாக பெரிய காரியங்கள், அரிய காரியங்கள் சாதிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. இதோ மாத்தூர் தொட்டி பாலத்தின் கடைசி முனைக்கு இன்னும் சில பல அடிகள் இருக்கின்றன. இதோடு தொட்டி பாலம் முடிவடைகிறது.
இல்லப்பா, அப்படி போனோம். நாங்களாம் வயசால அப்படி வரோம். நீங்க யூத் நடந்து வந்துடலாம், கிழவன்கள்லாம் மேல வந்துடுறோம்.
இந்த காட்சிகள் மிக சிறப்பாக இருக்கின்றது. நீங்கள் ஆண்டவருக்குள்ளும் நீங்களும் பெரிய காரியங்களை செய்ய உங்களை அர்ப்பணிக்க இதோ Vethagama Nanban ஊழியத்தின் சார்பாக நாங்கள் இன்று வந்து இந்த காட்சிகளை கண்டு கொண்டிருக்கின்றோம். ஊழியத்திலே நாளை தினம் கருங்கல் பகுதியில் இயேசு நம்மோடு சபையில் கையெழுத்து வேதாகம சாதனை நடைபெற இருக்கிறது. ஸோ நாங்கள் இன்று குழுவாக Kanniyakumari க்கு வந்து நேற்றைய தினம் Kanniyakumari யின் அழகை ரசித்தோம். இன்று இப்பொழுது இந்த Kanniyakumari யில் இருக்கின்ற மாத்தூர் தொட்டி பாலத்திற்கு காலையிலே பத்மநாதபுரம் கோட்டையை பார்த்தோம். இப்பொழுது மாத்தூர் தொட்டி பாலத்திற்கு வந்திருக்கிறோம். இனி சாப்பிட்ட பிறகு திற்பரப்பு அருவியின் அழகை பார்ப்பதற்கு செல்ல இருக்கின்றோம். எனவே எங்களோடு பயணிங்கள். அடுத்த காட்சியில் உங்களை சந்திக்கிறேன். இதோ நாம் முடிவுக்கு வந்துவிட்டோம். இறுதியில் இந்த தொட்டி பாலத்தின் இறுதிக்கு வந்துவிட்டோம். மீண்டும் இன்னொரு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை நீங்களும் சாதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சாதனை தொட்டி பாலம் இதில் இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்களை சந்திக்கும் ஆவலுடன் வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you. அன்பானவர்களே, மேலிருந்து மாத்தூர் தொட்டி பாலம் மேலே நடக்கும்போது உள்ள காட்சியை தந்தேன். இதோ பாருங்கள், இந்த தொட்டி பாலம், உயர்ந்த இந்த தொட்டி பாலம், இதனுடைய தூண்கள் பாருங்கள். மேலே நடந்து கொண்டிருந்தோம். இன்னும் மேலே மக்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கங்கே மேலே மக்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாத்தூர் தொட்டி பாலத்தில் தான் மேலே நான் சொன்னது போல ஆறும் ஓடுகிறது, ஆட்களும் நடக்கிறார்கள். இந்த பல பல பில்லர்கள், உயர்வான இந்த பில்லர்கள் உள்ள இந்த மாத்தூர் தொட்டி பாலம் மிக உயரமான தொட்டி பாலம் என்று சொன்னேன். இதோ பின்பக்கம் நீங்கள் பார்ப்பது அந்த மாத்தூர் தொட்டி பாலம், உயர்வான உயர்வான தொட்டி பாலம். எப்படி இதை கட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது மிக ஆச்சரியம்தான். பாருங்கள், இதனுடைய பில்லரை பாருங்கள். மேலே ஆறு ஓடுகிற அளவுக்கு ஒரு ஆற்றை அவர்கள் மேலே அப்படி அனுப்பியிருக்கிறார்கள். அப்படி கட்டப்பட்ட இந்த பாலத்தின் மேலே நாங்கள் நடந்து பார்த்தோம். இப்போது இனிமேல் கீழே இறங்கி இறங்குகிறோம். படிகள் கீழே. ஸோ இதற்காக படிகள் நாம் இறங்குவதற்கு சுழற்படி இருக்கிறது. இந்த சுழற்படி வழியாக கீழே இறங்குகிறோம். மாத்தூர் தொட்டி பாலத்தின் இந்த உயரத்தை பாருங்கள், இந்த பில்லருடைய உயரத்தை பாருங்கள். மேலே தொட்டி பாலம் இப்படி மிக நேர்த்தியாக அழகாக கட்டியிருக்கிறார்கள். மிக உயரத்தில் இந்த தொட்டி பாலம் காணப்படுகிறது. நாங்கள் மேலே அழகாக நடந்து வந்தோம். இப்பொழுது மேலே நடந்த நாங்கள் இப்பொழுது கீழே தரை இந்த பக்கம் கீழே நடக்கின்றோம். இந்த உயரமான தொட்டி பாலத்தில் உயர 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 நடந்து மேலே ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அங்கங்கே நின்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தொட்டி பாலத்தில் நடப்பதற்கு 5 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது.
ஆனால் நீங்கள் பயமில்லாமல் நடக்க வேண்டும், பத்திரமாக நடக்க வேண்டும், பயமில்லாமல் நடக்க வேண்டும். ஏனென்றால் உயரம், அந்த உயரத்திலிருந்து நீங்கள் கீழே பார்த்தால் தலை சுற்றி விடும் போல இருக்கும். ஆனால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். தலை கவிழ்ந்து நடந்தால் தலை சுற்றும், தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். தலை நிமிர்ந்து நடந்தால் நமக்கு பயமில்லை. இப்போ பார்த்துங்கள், மேலே அந்த தொட்டி பாலம், மிக நீண்ட தொட்டி பாலம் அங்கே வரைக்கும் நீளமாக உயரமாக இருக்கிறது. கீழே அழகாக குளிப்பதற்கு குளிர்ந்த நீர், அந்த தொட்டி பாலத்தின் அடியில் குளிர்ந்த நீர் ஓடுகிறது. மேலேயும் நீர் ஓட்டம், கீழேயும் நீரோட்டம், நடுவில் மனித நடமாட்டம் என்று மக்கள் அங்கங்கே நடந்து கொண்டிருப்பதை பாருங்கள். மீண்டும் உங்களுக்காக சொல்லுகிறேன், இங்கே கீழேயும் நீரோட்டம் பாருங்கள், கீழேயும் நீரோட்டம், அங்கே மேலேயும் நீரோட்டம், இடையிலே மக்கள் நடமாட்டம். அழகாக நடந்து கொண்டு மக்கள் இந்த தொட்டி பாலத்தை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அண்ணன் நடை நடந்து மெதுவாக பார்த்துவிட்டு அதன் அழகை ருசித்து பார்த்துவிட்டு ரசித்து பார்த்துவிட்டு வந்தோம். மிக உயரமான தூண்களுக்கு மேலே கட்டப்பட்டுள்ள அந்த தொட்டி பாலம் பாருங்கள். தண்ணீரை பார்த்தவுடன் குதித்து குளிக்க வேண்டும் என்பது போல் இருக்கிறது. ஆனால் குதித்து குளிப்பதற்கென்று அல்லது அருவியில் குளிக்க வேண்டும் என்று அடுத்த இடத்திற்கு நாங்கள் கடந்து செல்ல போகின்றோம். திற்பரப்பு அருவிக்கு நேராக எங்களுடைய அடுத்த பயணம் தொடர இருக்கின்றது. இந்த கற்கள் பாறைகளுக்கு இடையே அழகழகாக தண்ணீர் சலசலவென சத்தத்தோடு அவர்கள் பாய்ந்து அழகாக ஓடிக்கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். தண்ணீர் நன்றாக இருக்கிறது. இதோ மாத்தூர் தொட்டி பாலத்தின் இந்த காட்சிகளோடு நான் முடிக்கின்றேன். மீண்டும் அடுத்த காட்சி நாம் திற்பரப்பு அருவியிலே நாம் சந்திக்கலாம். இந்த உயர்வான தொட்டிப்பாலம், மிக நீளமான தொட்டிப்பாலம். இந்த தொட்டிப்பாலத்தின் கீழே நீரோட்டம், அங்கே மேலேயும் தண்ணீர் ஓடுகிறது, கீழேயும் தண்ணீர் ஓடுகிறது. ஆனால் மனிதர்கள் நடக்கிறார்கள், நடந்து இதன் அழகை பார்க்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரம்மாண்டமான காரியத்தை செய்வதற்கு சில மனிதர்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இந்த இடையில் சின்ன தடங்கல்கள், சின்ன சின்ன காரியங்களை செய்வதற்கும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று கூறினேன். இதுபோல முயற்சி எடுக்க வேண்டும். 1000 மைல்கள் கடக்க வேண்டுமானால் முதல் அடியை நாம் தான் எடுத்து வைக்க வேண்டும். எனவே முதல் அடி எடுத்து வைப்பது யார்? முதல் அடியை எடுத்து வைக்க வேண்டும். கூப்பிடுறாங்க.
அங்கே போகணும். சரி, ஓகே. 1000 மைல்கள் கடக்க வேண்டுமானால் முதல் அடியை நாம் தான் எடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னேன். நீங்கள் அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு தெரியாமல் இருக்கும்போது நமக்கான தேவதூதர்கள் நமக்கு உதவி செய்வதற்கு நமக்கு உண்டு.
நீங்க இல்லைன்னா ஒன்றும் சொல்ல முடியாது.
அவர்கள் நமக்கு உதவி செய்ய ஆண்டவர் அனுப்புவார். நாம் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து முதல் அடியை எடுத்து வைக்கும்போது அடுத்தடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வதற்கு ஆட்கள் அனுப்புவார். இது அநேகருடைய முயற்சியினால் கட்டப்பட்டது. தனி மனிதன் அல்ல, தனி மனித முயற்சிகள் அல்ல. தனி மனிதன் சிலர் திட்டமிட்டது, ஆனால் அநேகர் இணைந்து கட்டியது. எனவே இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை இணைந்து செய்ய முயற்சி எடுக்க வேண்டும். நாம் ஒரு மனதுடன், ஏக சிந்தையுடன், ஏக அன்புள்ளவர்களாக, ஏக மனதுடன் என்று சொல்லி கொலோசெயர் சொல்லப்பட்டது போல, ஆண்டவருடைய வசனம் சொன்னது போல, பவுல் கொலோசெயரில் சொல்லப்பட்டது போல, கொலோசெயரில் சொன்னது போல, நீங்களும் ஏக சிந்தை உள்ளவர்களாக ஒரே மனதுடன் காரியங்களை கிறிஸ்துவுக்குள் சாதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காணொலி மூலமாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Vethagama Nanban Veeraswamy Das. God bless you. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.